திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பந்துவராளி ராகத்தில் அமைந்த பொதுத் திருப்புகழ், ஆதிதாளம்.
இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும், இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும், இலங்கு நூலும் புலியதழாடையும் அழுமானும், இலங்கு நூலும் புலியதழாடையும் அழுமானும், அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே, அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, உகந்த பாசம் கயிறொடு தூதுவ நலியாதே, உகந்த பாசம் கயிறொடு தூதுவ நலியாதே, அசந்த போதன் துயர்கெட மாமயில் வரவேணும், அசந்த போதன் துயர்கெட மாமயில் வரவேணும், அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.